விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுகவின் முழு பலத்தையும் காண்பிக்க தயாராகி வருகிறார் சி வி சண்முகம். எடப்பாடி பழனிசாமியின் வியூகத்தோடு சி வி சண்முகத்தின் புது மாஸ்டர் பிளானும் இப்போது உருவாக தொடங்கி இருப்பதா சொல்றாங்க. இதை பத்தி தான் இந்த வீடியோல பேச போறோம். விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தல் ஜூலை பத்தாம் தேதி நடக்கும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிட்டாங்க. இதற்கு முன்னாடி திமுக வசம் அந்த தொகுதி இருந்தது. திமுக எம்எல்ஏ மறைந்த காரணத்தினால தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. மக்களவை தேர்தல் நடக்கும் போதே அந்த தொகுதிக்கான இடைத்தேர்தலும் நடத்தப்படும்னு முதல்ல சொல்லப்பட்டாலும் மக்களவை தேர்தல் முடியும் வரை அதற்கான அறிவிப்பு வெளியாகல. இப்போ அதற்கான அறிவிப்பு வெளியாகிருக்கு. தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுக யாரை வேட்பாளராக களமிறக்க போகுது, அதிமுக இந்த தேர்தலில் யாரை வேட்பாளராக களமிறக்க போகுது அப்படிங்கிற விவாதங்கள் எழ தொடங்கி இருக்கிறது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் சி வி சண்முகத்தின் கோட்டை என்று அதிமுகவினரால் நம்பப்படக்கூடிய ஒரு மாவட்டம் விழுப்புரம். அந்த இடத்துல சி வி சண்முகம் யாரை கை காமிக்கிறாரோ அவர் தான் ஜெயிக்க முடியும். சி வி சண்முகத்தினுடைய தேர்தல் பிரச்சாரம் ரொம்ப தீவிரமா இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் ரொம்ப அதிகமாகவே இப்போ இருக்கு. அதே நேரத்தில் யாரை வேட்பாளராக களமிறக்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. தொடக்கத்துல என்ன சொன்னாங்கன்னா, சி வி சண்முகமே இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடுவாரு, இந்த இடைத்தேர்தலில் அவர் இறங்கினார்னா நிச்சயமாக திமுகவால வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அதிமுகவினர் பேசினாங்க. ஆனா அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுன்னு சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த இடைத்தேர்தல் அப்படிங்கிறது பொதுவாகவே எந்த கட்சி ஆட்சியில் இருக்கிறதோ அந்த கட்சிக்கு தான் சாதகமா இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே விக்கிரவாண்டி தொகுதி ஒரு இடைத்தேர்தலை சந்திச்சது. அந்த இடைத்தேர்தலில் அதிமுகவே மறுபடியும் வெற்றி பெற்றதை பார்த்தோம். அதே மாதிரி இந்த இடைத்தேர்தலும் கூட ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்க அதிக வாய்ப்பு இருப்பதாகவே கருதுறாங்க. இதற்கு முன்பாக, இந்த மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக ஈரோடு கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தல் நடந்தது. அதுவும் கூட திமுக கூட்டணியின் வேட்பாளரான காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஈவி கே எஸ் இளங்கோவன் தான் பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சார். அப்படி இருக்கும்போது ஆளுங்கட்சியினுடைய அதிகாரம், அவங்களுடைய இன்ஃபுளுன்ஸை தாண்டி இன்னொரு கட்சி ஜெயிப்பது என்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் ஒரு டஃப்பான ஃபைட்டை கொடுக்கணும், இரண்டாம் இடத்தை விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறது அதிமுகவுக்கு ஒரு பெரிய தேவையா இருக்கு. ஏன்னா மக்களவை தேர்தலில் அதிமுக அவங்களுடைய வாக்கு வங்கியை தக்க வைத்திருந்தாலும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட அவங்களுடைய வாக்கு வங்கி கொஞ்சம் உயர்ந்திருந்தாலும் கூட அவங்க சில இடங்களில் டெபாசிட்டை இழந்திருக்காங்க. கன்னியாகுமரியில நான்காம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. பாஜக போட்டியிட்ட ஒரு சில தொகுதிகளில் மூன்றாம் இடத்துக்கு போயிருக்காங்க. ஸோ இந்த இந்த ஃபேக்டர் எல்லாம் சேர்த்து அதிமுகவுக்குள்ள இது ஒரு சின்ன சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. வெளியில இருக்கக்கூடிய அதிமுகவை சேர்ந்த முன்னாள் நிர்வாகிகள், ஓபிஎஸ் இருக்கட்டும், டிடிவி தினகரன், சசிகலா போன்றவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்த அதிமுக அப்படிங்கிற விஷயத்த பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஓபிஎஸ் அணியில் இருந்த சில பேர் விலகி ஒன்றிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும், இதுதான் சரியான தருணம்னு பேசுறாங்க. எனவே இந்த இடைத்தேர்தலுக்கு முன்பாக அதிமுகவை ஒருங்கிணைக்கணும், ஒருங்கிணைந்த அதிமுகவின் வேட்பாளரை களமிறக்கணும்னு சொல்லி அதிமுகவுக்கு வெளியில் இருக்கக்கூடியவர்கள் முயற்சி பண்றாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியுடைய திட்டம் என்ன அப்படின்னா, மக்களவை தேர்தலில் நம்ம ஜெயிக்க முடியல அப்படின்னாலும் ஓரளவுக்கு அதிமுக பலமா தான் இருக்கு, எடப்பாடி பழனிசாமி தலைமையை எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம செட் பண்ணிட்டோம். வரப்போற இடைத்தேர்தலில் பாஜக போட்டியிட்டா பாஜகவை விக்கிரவாண்டியில டெபாசிட் இழக்க வைக்கணும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியுடைய திட்டமா இருக்கு. ஆனால் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் அவர் கேட்டிருக்கிறதா சொல்றாங்க. ஜெயிப்பதற்கான எல்லா முயற்சியும் நிச்சயமா பண்ணலாம், முடியாதுன்னு கிடையாது, ஏற்கனவே நம்ம ஜெயிச்ச தொகுதி தான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த அதிமுகவினரும் சொல்லியிருக்காங்க. பாஜக கூட்டணியில பாமக போட்டியிடுகிற பட்சத்துல அது இன்னும் கொஞ்சம் நெருக்கடியை அதிமுகவுக்கு தர வாய்ப்பு இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, பாஜக நேரடியா அவங்களே களத்துல போட்டியிடுவதா இருந்தா அவங்க யாரை வேட்பாளரா நிறுத்துவாங்கன்னு விசாரிக்கும் போது திமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஏஜி கோவிந்தசாமி வன்னியர் சமூகத்தினுடைய ஒரு பெரிய லீடர், அவருடைய மகனான ஏஜி சம்பத் இப்போ பாஜக தான் இருக்காரு. அவர் இதுக்கு முன்னாடி திமுக இரண்டு முறை எம்எல்ஏவா இருந்தவர். அவர் பாஜக இருக்கிறதுனால அவரை நேரடியாக விக்கிரவாண்டி தொகுதியில வேட்பாளராக பாஜக களமிறக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் பாஜக பாமக ரெண்டு பேருமே ஒரே அணியில இருக்காங்க. அந்த விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாமகவுக்கு செல்வாக்கு அதிகமா இருப்பதை கடந்த கால தேர்தல்கள் நிரூபித்திருக்கிறது. எனவே பாஜக கூட்டணியில் பாமக போட்டியிட வாய்ப்பு இருக்கிறது. பாமகவை பாஜக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் போன்ற கட்சிகளும் ஆதரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் களத்துக்கு வருகிற பட்சத்தில் அதிமுகவுக்கு அது மேலும் நெருக்கடியாக மாறும். திமுகவுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கும், ஆளுங்கட்சின்றதுனால அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். அதிமுக இரண்டாவது இடத்தை பிடிக்க வேண்டிய ஒரு கட்டாயம், ஜெயிக்கணும் தான் முயற்சி பண்ணுவாங்க. பட் இரண்டாவது இடத்தையாவது கண்டிப்பாக பிடிக்க வேண்டிய ஒரு தேவையும் கட்டாயமும் அதிமுகவுக்கு இருக்கிறது. சி வி சண்முகம் யாரை வந்து செலக்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு விசாரிக்கும் போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற முத்தமிழ் செல்வன் அவருக்கு தான் எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் சீட்டு கொடுத்தாரு. ஆனா அவரால் ஜெயிக்க முடியல. அந்த வாக்கு வித்தியாசத்தை ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணாரு. அவருக்கான வாக்குகள் கிடைத்தது, பாமக வாக்குகளும் அவருக்கு கிடைச்சது. ஒருவேளை அவர் இல்லாத பட்சத்துல வேற யாரை வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக களமிறக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அதிமுகவை சேர்ந்த ஒன்றிய செயலாளர் ஒருத்தர் இருக்காரு, அவருடைய பேர் பன்னீர். அவரை வந்து விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுகவின் வேட்பாளராக இரட்டை இலை சின்னத்துல போட்டியிட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்த ஆப்ஷனா சி வி சண்முகம் யாரை முன்னிறுத்த வாய்ப்பு இருக்கு அப்படின்னா முண்டியம்பாக்கத்தை சேர்ந்த லட்சுமி நாராயணன் ஒருத்தரோட பேரை சொல்றாங்க. அவர் எம்ஜிஆர் இளைஞர் அணியில இருப்பதாகவும் அவரும் சி வி சண்முகத்துக்கு வேண்டப்பட்டவர் தான். அதனால யார் யாரெல்லாம் விக்கிரவாண்டிக்கு சீட் கேட்க போறாங்க அப்படிங்கிற பட்டியலில் லட்சுமி நாராயணன் பேரும் கண்டிப்பா இருக்கு. சி வி சண்முகம் யாரோட பேரை டிக் அடிக்கிறாரோ அதுதான் எடப்பாடி பழனிசாமி அதிகாரப்பூர்வ வேட்பாளராக அறிவிக்கக்கூடிய பெயரா இருக்கும்னு சொல்றாங்க. திமுகல யாருங்க போட்டியிட வாய்ப்பு இருக்கு? திமுகவுடைய வேட்பாளரும் முக்கியம் இல்லையா? ஒரு வேட்பாளர் பலமா இருந்தாதான் அந்த இடத்துல கட்சி பலமாவோ கூட்டணி பலமாவோ இருந்தாலோ வேட்பாளர் ஒரு பெரிய ஃபேக்டரா இருப்பாரு. இப்ப யார் வந்து திமுகவின் வேட்பாளராக இருக்க போறாங்க அப்படின்னு விசாரிக்கும் போது திமுகல மறைந்த சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தியினுடைய குடும்பத்தை சேர்ந்த யாராவது ஒருத்தருக்கு சீட்டு கொடுப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதா சொல்லப்படுது. புகழேந்தி அமைச்சர் பொன்முடிக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தவர், அவருடைய நெருங்கிய நண்பர். அதனால அவருடைய குடும்பத்தை சேர்ந்த ஒருவரை மறுபடியும் எம்எல்ஏ ஆக்குறது தான் அது பொருத்தமா இருக்கும். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கூட பாத்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஈவி கேஎஸ் உடைய மகன் காலமான பிறகு அவருடைய தந்தைக்கே கொடுத்தாங்க. அவருக்கு வந்து சீட்டு வாங்குறதுக்கு விருப்பம் இல்லை, அவர் தேர்தல் அரசியலுக்கு வரணுமா, இப்படி பல குழப்பங்களுக்கு அவர் இருந்திருக்கு. இருந்தாலும் அவருடைய அப்பாவுக்கே கொடுக்கும்போது வெற்றி சுலபமா இருக்கும். இன்னொன்னு அந்த மக்களும் இவர் தான் அஞ்சு வருஷம் இருக்கணும்னு ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ அதே ஃபேமிலியில இருந்து இன்னொருத்தர் அனுப்பும்போது சரியா இருக்குங்கிற அடிப்படையில் அப்படி கொடுத்தாங்க. எனவே அதே மாதிரி இந்த முறையும் புகழேந்தி குடும்பத்திலிருந்து யாராவது ஒருத்தருக்கு சீட் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப யாரு? புகழேந்தியினுடைய மகன் செல்வகுமார் இருக்காரு. அவரும் தீவிரமான திமுகவின் விசுவாசி. ஸ்டாலின் உள்ளிட்ட அந்த திமுக தலைமை மீது எப்போதுமே ரொம்ப பற்று இருக்கக்கூடியவர்னு சொல்றாங்க. அவருக்கு சீட் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லாத பட்சத்தில் அவருடைய மனைவி, அதாவது மறைந்த சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தியினுடைய மருமகள் பிரசன்னா தேவின்னு சொல்றாங்க. அவங்க முன்னாள் ஒன்றிய குழு தலைவராகவும் இருந்திருக்காங்க. சொல்லப்போனா அவங்க கணவர் செல்வகுமாரை விட அரசியல் ரீதியாக பிரசன்னா தேவி ரொம்ப வேகமா செயல்படக்கூடியவர். அங்க இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க கிட்டையும் சரி எல்லா இடத்துலையுமே அவருக்கு ஒரு நல்ல பேர் இருப்பதனால பிரசன்னா தேவிக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது. ஒருவேளை புகழேந்தி குடும்பத்தினர் இந்த தேர்தலில் போட்டியிட விரும்பவில்லை, சீட்டு வேணான்னு சொல்றாங்கன்னா செகண்ட் ஆப்ஷனா யார் இருக்கிறது அப்படின்னா கௌதம் சிகாமணி, அமைச்சர் பொன்முடியின் மகன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கௌதம் சிகாமணி. அவருக்கு இந்த முறை மக்களவைத் தேர்தலில் திமுக போட்டியிட வாய்ப்பு வழங்கல. எனவே இந்த முறை புகழேந்தி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் சீட்டு வேணான்னு சொல்லக்கூடிய பட்சத்தை அமைச்சர் பொன்முடி தன்னுடைய மகனையே அங்கு களமிறக்க வாய்ப்பு இருப்பதா சொல்லப்படுது. அவரை எம்எல்ஏ ஆக்குறதுக்கு பிளான் பண்றாரு. அதே போல மாவட்ட செயலாளர் ஆக்குவதற்கான முயற்சியும் நடப்பதா சொல்றாங்க. எப்படியும் அந்த மாவட்டம் தன்னுடைய கைக்குள் இருக்கணும்ன்றதுல பொன்முடி உறுதியா இருப்பதனால தன்னுடைய நெருங்கிய ஆதரவாளர்கள் யாராவது அங்க இருக்கணும், அல்லது அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அங்க வரணுங்கிறது அவருடைய ஒரு பிளானா இருக்கு. இப்போ இந்த மக்களவை தேர்தலே பார்க்கும்போது வாரிசுகள் எல்லாருக்குமே சீட் கிடைச்சிருக்கு. துரைமுருகன் பையனுக்கு சீட் வாங்கிட்டாரு, கே என் நேரு அவருடைய பையனுக்கு சீட் வாங்கிட்டாரு. இப்படி தலைவர்கள், முக்கியமான தலைவர்கள் யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய வாரிசுகளுக்கு சீட் வாங்கியிருக்காங்க. அந்த வகையில பார்க்கும்போது கௌதம சிகாமணியை எப்படியாவது மறுபடியும் உள்ள சட்டமன்றத்துக்குள்ளேயாவது கொண்டு வரணுங்கிறது ஒரு பிளானா இருக்கு. ரெண்டு வருஷத்துக்கான தேர்தலாக தான் இது இருக்க போகுது. ஏன்னா இருபத்தாறுல சட்டமன்ற பொது தேர்தல் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு தான் எம்எல்ஏவா இருக்க முடியும். இருந்தாலும் இது ஒரு கௌரவ பிரச்சனையா இருக்கும். விழுப்புரம் அப்படின்னா திமுகல பொன்முடி, அதிமுகல சி வி சண்முகம், இவங்க ரெண்டு பேருக்குமே அது ஒரு கௌரவ பிரச்சனையா இருக்கும். அதனால இந்த தொகுதியை எப்படியாவது ஜெயிக்கணுங்கிறத ஒரு பெரிய முயற்சி பண்ணுவாங்க. இடைத்தேர்தல் என்பது எப்பவுமே ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்குன்றதுனால போட்டியிலிருந்து விலகிறதுக்குலாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை ஒரு வலி வலிமையான தலைமை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பாஜக அவங்களுக்கு எதிரியா இருப்பாங்க. பாஜகவோ இல்லை பாஜக கூட்டணியவோ அந்த இடத்துல இரண்டாவது இடம் வர வச்சுட்டாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்துங்கிறதுனால இந்த தேர்தலை வந்து ரொம்ப சீரியஸாக தான் அவங்க எடுத்துட்டு போறதாகவும் சொல்லப்படுது. இறுதியாக நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி எல்லா இடைத்தேர்தல்கள்லையும் அவங்க போட்டிட்டு இருக்காங்க. ஆனா பெரிய அளவுக்கு விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழருக்கு குறிப்பிடத்தகுந்த வாக்கு வங்கி அப்படிங்கிறது இல்லை. அப்ப யாரை இந்த முறை களமிறக்க போறாங்க அப்படின்னா அதுலதான் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. யாரை வேட்பாளரா சீமான் செலக்ட் பண்ண போறாரு அப்படின்னா ம மறைந்த வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் குரு அவருடைய குடும்பத்திலிருந்து அவருடைய மகள் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. ஏற்கனவே மக்களவைத் தேர்தலில் வீரப்பன் மகள் வித்யா வீரப்பனை கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதியில சீமான் வேட்பாளராக களமிறக்கி இருந்தாரு. ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை அவங்க வாங்கியிருந்தாங்க. குருவை பொறுத்த வரைக்கும் அவர் இருந்த வரைக்கும் வன்னியர் சங்கத்திலையும் பாட்டாளி மக்கள் கட்சியிலும் இருந்தாலும் அவருடைய மறைவுக்கு பிறகு அவருடைய வாரிசுகள், அவருடைய மகனா இருக்கட்டும் மகளா இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து பாமகவோடு ஒரு மோதல் போக்கை தான் கடைபிடிக்கிறாங்க. பாமகவோடு அவங்க இணக்கமா இல்லை. ஒரு சில தேர்தல்களில் திமுகவை ஆதரிக்கிறாங்க, அல்லது பாமக எந்த அணியில இருக்கோ அந்த அணிக்கு எதிராக பிரச்சாரம் பண்றாங்க. இந்த மாதிரியான அரசியல் நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு அந்த தேர்தல் முடிந்த பிறகு ஒரு அரசியல் அங்கீகாரம் அப்படிங்கிறது சரியா கிடைக்கலங்கிற வருத்தம் அவங்களுக்கு இருப்பதா சொல்லப்படுது. அதனால நாம் தமிழர் கட்சியின் மூலமாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடுவதற்கு அவங்களுக்கும் ஒரு விருப்பம் இருப்பதா சொல்லப்படுது. விருதாம்பிகை அப்படிங்கிறது தான் ஜே குரு அவர்களுடைய மகன் மகள் பெயர். எனவே அவங்கள களமிறக்குவதற்கான முயற்சியில நாம் தமிழர் கட்சி ஈடுபட்டிருப்பதா சொல்லப்படுது. அந்த வகையில பார்க்கும்போது இந்த தேர்தல் என்பது மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு இடைத்தேர்தல், ரொம்ப சுவாரஸ்யமான தேர்தலா இருக்கும்னு சொல்றாங்க. ஒரு மூன்று முனை போட்டி அல்லது நான்கு முனை போட்டியே ஏற்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்க போது வேட்பாளர் தேர்வு, எப்போ பிரச்சாரம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த மூன்று பிரதான கட்சிகளும் சரி நாம் தமிழரும் சரி எல்லாருமே இப்போ அரசியல் களத்துல ரொம்ப தீவிரமா இறங்குறாங்க. நாம் தமிழருக்கு ஒரு பெரிய பிளஸ் என்ன அப்படின்னா அவங்க அரசியல்ல அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்காங்க. எப்படி இந்த இடைத்தேர்தலுக்கு முன்பாக அபிஷியலா அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு நிரந்தர சின்னம், அது வந்து அவர்கள் கடைசியாக போட்டியிட்ட மைக் சின்னமாக கூட இருக்கலாம். அந்த சின்னத்துல இந்த தேர்தலை சந்திக்க போறதுனால பெரிய எதிர்பார்ப்பு அவர்கள் வசமும் இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த தேர்தல் களமும் இடைத்தேர்தலும் எப்படி இருக்க போகிறது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க.